என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இன்று ஸ்ரீராம நவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை அன்று உள்ளது. இந்த ஸ்ரீராம நவமியில் ஸ்ரீராமரை நினைத்து, ஆஞ்சநேய பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். கண்டிப்பாக ஸ்ரீராம பிரானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. இன்று ஸ்ரீராமர் அவதரித்த நாள், ஸ்ரீராம பிரானுடைய ஜென்ம நாள். அதை தான் நம்ம ஸ்ரீராம நவமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்ரீராம நவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை வருகிறது. புதன்கிழமை வர்றது இன்னும் விசேஷம். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல புதன்கிழமையும் ஒன்று தான். அப்போ புதன்கிழமையில வரக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி அன்று நம்ம ஸ்ரீராமரை வீட்டில் இருந்தபடியும் கோவிலுக்கும் சென்று நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத குறைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தீரும். நிச்சயமாக உங்க குடும்பத்துல எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களை தேடி வரும். நீங்க நினைக்கிற வேண்டுதல் சீக்கிரமாகவே உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால நம்மளுடைய மன வலிமையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேய பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்போ இந்த ஸ்ரீராம நவமியும் புதன்கிழமை ஆஞ்சநேய பெருமானுக்கு உகந்த நாள். இந்த ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான நாள்ல நம்ம செய்கிற சில வழிபாடுகள், பூஜைகளுக்கெல்லாம் சரியான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. எதை செய்தாலும் அதில் முழு முழு நம்பிக்கை இருந்து இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய அந்த நம்பிக்கைக்கான பலன் கடவுள் நிச்சயமாக கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதனால உங்களுக்கு என்ன மனசுல ஒரு வேண்டுதல் இருக்கோ அதை நல்லபடியா வேண்டிக்கோங்க. சீக்கிரமாகவே அந்த வேண்டுதல் நிறைவேறணும். அடுத்த ஸ்ரீராம நவமிக்குள்ள என்னோட வேண்டுதல் நிறைவேற்றி கொடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோட மனதார வேண்டிட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க எழுதுங்க. ஸ்ரீராமரை நினைத்தும் ஆஞ்சநேய பெருமானை மனசுல வேண்டிட்டு நீங்க எழுதி பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்க, இப்ப என்ன எழுதணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக்கோங்க. வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க எழுதுங்க ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம் நூத்தி எட்டு முறை நீங்க எழுதுங்க. இல்லை எழுத முடியலனாலும் பரவாயில்ல, நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். ஸ்ரீராமர் பிறந்த நாள். அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேய பெருமானுக்கு உகந்த நாள். அதனால இந்த நாளை யாரும் தவற விடாமல் கண்டிப்பாக நீங்கள் எழுதுங்க, சொல்லுங்க. உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக அவர் தீர்த்து வைப்பார். அதனால நீங்கள் முழு நம்பிக்கையோட ஒவ்வொரு டைம் நீங்கள் அதை எழுதும் போது முழு நம்பிக்கையோட என்னோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும், நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட நீங்கள் எழுதி பாருங்க. அடுத்த ஸ்ரீராம நவமிக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் எதுவோ கண்டிப்பாகவே அது நிறைவேறும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.